பூனை புரட்டாசி மாச விரதம் இருக்கு, சைவமா மாறிடுச்சுன்னு சொன்னா கூட நம்பிடலாம். ஆனா திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசினா நம்புறதுக்கு நாங்க என்ன கேன பயல்களா? தாம் முதுக திரும்பி பார்க்காத திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொந்த வீட்டு பிரச்சனையை தீர்க்க முடியாத ஊரா பஞ்சாயத்துல உட்கார்ந்து நியாயம் சொன்ன கதையா? ஐஎன்டிஏ கூட்டணி, அதான் இந்த இந்தியா கூட்டணி சொல்லிக்கிறாங்களே, அந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்துட்டா எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கெல்லாம் சமூக நீதி வாங்கி கொடுத்துருவாங்களாம். ஏன்னா இத்தனை அறுபது ஆண்டு காலமா அவங்க ஆட்சியில இருந்தாங்கல்ல, அதெல்லாம் ரப்பர் வச்சு அழிச்சிடணும். இப்பதான் புதுசா அவங்க உட்கார போறாங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள்லாம் தூக்கி விடுறதுக்கு சுதந்திரம் இந்தியாவுல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களாங்க. உத்தரவாதம் கொடுக்கறது யாரு? மு க ஸ்டாலின் கொடுக்கிறார். பீகார்காரன், ஆந்திராக்காரன், கர்நாடகாக்காரன் அத்தனை பேர் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறான். சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிழிய பேசி ஆட்சியில உட்காந்தீங்களே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னா அதை நடத்த துப்பு இல்ல. உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கலான்னு தீர்ப்பு வழங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. அதை வழங்க இன்னும் நீங்க தயாரா இல்ல. அதெல்லாம் சமூக நீதிக்குள்ளார வராதா? வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தானே அவனை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணலங்க. அது எல்லாம் ஒரு சமூகத்திற்கான நீதிக்குள்ளார அடங்காதா? உங்களுக்கு சமூக நீதினா என்ன? இந்த பொன்முடி சொன்னாரே எஸ்சி பிரசிடென்ட் தானே, இல்லைன்னா டி ஆர் பாலும் தயாநிதி மாறனும் நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு சொன்னாரு. இல்லைன்னா ராஜகணபன் ஒரு வீடியோவை பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலருடைய சாதிய ரீதியா பேசுறாரு. அதெல்லாம் தான் உங்களுக்கு சமூக நீதி.